Good morning friends. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பாக்ஸு கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபா ஒர்த்தபிளான நம்ம ஸ்டாக் எடுத்திருக்கோம், அக்சசரிஸ் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ ஆர்ட்ரு பண்ணுங்கள். அக்சசரிஸ் வந்து ஆல் இண்டியா ஓவராக நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, கடையோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. எது வேணுமோ நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோவை போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க, என்னென்ன வெரைட்டி வந்திருக்கு அப்படிங்கிறத நான் தெளிவாக காமிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் ஆர்டர் போடுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸாக நான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக பண்ணித்தரேன். கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். ஃபுட்டுங்க 10 ரூபா ஃபுட்டு பாக்கெட் வந்திருக்கு. பெஸ்ட்டு டொயோ நிறையாவே எடுத்துருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபா இந்த பாக்ஸு. டொயோ வெரைட்டியில் எல்லா வெரைட்டியுமே எடுத்திருக்கோம். சின்ன ஃபுட்டு, பெரிய ஃபுட்டு எல்லாமே எடுத்திருக்கோம். ஒரிஜினல் ஆப்டிமம் ஃபுட்டுங்க, ஒரிஜினல். இது டூப்ளிகேட்டாக வருது பாக்கெட்டு. நம்ம வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து எல்லா ப்ராடக்ட்டில் நேமில் உள்ள ஒரிஜினல் பிராண்டு மட்டும் தான் எடுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒசாக்கா, இதுவும் ஒரிஜினல் பிராண்டு தான் எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கப்பி ஃபுட்டுங்க, பெஸ்ட்டு ஃபுட்டு, ஒரிஜினல் பேக்கு, நல்லாயிருக்கும். டூப்ளிகேட்டு நிறையா அதில் வருது. நம்ம வந்து அது பண்ணுறதில்ல, ஒன்லி ஒரிஜினல் பிராண்டு மட்டும் தான் பண்ணுறோம். நல்ல ரிசல்ட் இருக்குங்க. எப்படிங்க நீங்கள் ரிசல்ட் இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓனாக நான் வந்து கப்பி ப்ரீட் பண்ணுறேங்க. அதுக்கு வந்து நான் இந்த ஃபுட்டை தான் போட்டுட்ருக்கேன். நல்ல ரிசல்ட்டு. அதனால் நான் என்னோடய தனிப்பட்ட கருத்து பெஸ்ட்டு ஃபுட்டு. அதனால தான் நான் கேரண்டியாக சொல்கிறேன்.
ஷார்ட்ஸில் ஃபேன்சி கப்பி வீடியோலாம் நிறையா போட்டிருப்பேன், அதையும் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆம்பரில் ஒரிஜினல் பேக்கு ரெட்டும் ஆனால் க்ரீனும் எடுத்திருக்கோம். சனி ஞாயிறு வந்து அக்சசரிஸ் வந்து பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸாக நான் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி ஈவினிங் வந்து பெஸ்ட் ஆஃபர். இன்னையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வரைக்கும் என்னென்ன ப்ராடக்ட் நம்மள்ட்ட இருக்குங்கிறத ரொம்ப ரொம்ப ஃபோட்டோ போட்டு என்ன ப்ரைஸ் விற்கிறோம், என்ன ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக கடை வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து டீட்டெயிலாக வந்து நான் போட போகிறேன். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் பெஸ்ட் ஆஃபராக கொடுக்கலான்னு இருக்கேன். யாருமே தர முடியாத ஆஃபர் நான் தரலான் இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இருக்கிறவங்க குரூப்பை ஃபாலோ பண்ணுறாங்க. உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் நீங்கள் மியூட்டில் போட்டுக்கோங்க குரூப்பை. மெசேஜ் வரும்போது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க, வாங்கிக்கலாம். ஆல் இண்டியா டிரான்ஸ்போர்ட் உண்டுங்க. ப்ரொஃபஷ்னல் கொரியரில் நம்ம எல்லா ஊருக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். 4 வாட்ஸ் மோட்ரு எடுத்திருக்கோம், 8 வாட்ஸ் மோட்ரு எடுத்திருக்கோம், 12 வாட்ஸ் மோட்ரு எடுத்திருக்கோம். எல்லாமே வந்து நல்ல பிராண்டு, சிக்பெட்டுன்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் எடுத்திருக்கோம். பெஸ்ட் ஆஃபராக இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம ஆம்பர் ஃப்ளோரானுக்கு வந்து ஃபுட்டு வந்து பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்க போகிறோம். ஃப்ளோரானுக்கு வந்து ராயல்லையும் ஆம்பர்லையும் வந்து பெஸ்ட் ஆஃபர் கொடுக்க போகிறோம். அரவணா ஃபுட்டும் ஃப்ளோரானுக்கும் வந்து இன்றைக்கி ஆஃபரு. ஈவினிங் நான் கண்டிப்பாக ஒரு 4-5 மணிக்கு ஆஃபர் நான் போடுறேன். அந்த ஆஃபரை பாருங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இந்த ஆஃபரு. என்ன ஆஃபருங்கிறது பெஸ்ட் ஆஃபராக நான் பண்ணித்தரேன், பாருங்கள். நெஸ்ஸர் ப்ளூங்க, ப்ளூ மெடிசனு 5 in 1 ஆஃபராக இதுவும் நம்ம வந்து ஒரு போன மந்த்து கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கோ நாளைக்கோ இந்த ஆஃபர் வந்து மெடிசன் வந்து 5 மெடிசன் இருக்குது. 5 மெடிசன் வந்து பெஸ்ட் ஆஃபராக கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். டாப் ஃபில்ட்ரு வந்து 3 in 1 top filter model எடுத்திருக்கோம். இதுக்கும் நான் ஆஃபர் தரேன். இன்றைக்கி 2 நாள் மட்டும் பெஸ்ட் ஆஃபராக நேம் காண்டி தான் பண்ண போகிறோம், பண்ணித்தரேன்.
ஆர்டிமியா ஃப்ளாக்ஸுங்க, சூப்பரு கப்பி ஃபேன்சிக்கு வந்து இது நல்ல ஒரு ஃபுட்டு. இது கலர் நல்லா எடுத்து கொடுக்குது. எல்லாத்துக்கும் தெரியுங்க இது உங்களுக்கு. ஏகப்பட்டது நமக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாக்ஸ் பாக்ஸாக நம்ம வெளியில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லைன்னா அட்டையாகவும் வாங்கிக்கலாம். அட்டை வந்து 25 பீஸ் இருக்கும். மோட்ரு வந்து நல்ல சூப்பர் மோட்ருங்க. அந்த மோட்ரு நிறையா நம்ம எடுத்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ராயல் ஃபுட்டுங்க பெஸ்ட்டு ப்ரைஸ் வந்து இன்றைக்கி நான் கொடுக்குறேன். ஆர்ட்ரு பண்ணிக்கோங்க மறக்காமல். ராயலுக்கும் அரவணாவுக்கும் தரமான ஆஃபர் இன்றைக்கி நான் கொடுக்குறேன். புதுசாக பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவை பெரிய லெவலில் தாங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வந்து ஷார்ட்டாக வந்து நம்ம சொல்கிறோம் எப்படி நம்ம கடைக்கு வரலாம் அப்படிங்கிறது. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக நீங்கள் ஆலங்குடி ரோட்டில் நேராக வந்துடுங்க. நேராக வந்தீங்கன்னா KFC chicken கடை ரைட்டில் இருக்கும். அந்த பில்டிங்கில் இருக்குது. அந்த கட்டிங் ஒன்று வரும், கோயில் ஒன்று இருக்கும். அந்த கோயிலே ரைட்டில் போனால் நம்ம கடைக்கு போகலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாதையில் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். எப்படிடா அப்படின்னா நம்ம புதுக்கோட்டையில் அண்ணா சிலை எல்லாத்துக்குமே தெரியும். அண்ணா சிலை வந்து தெரியாத ஆளே கிடையாது. அண்ணா சிலையிலேருந்து தான் நம்ம கடைக்கு வந்து இப்போ ஷார்ட்டாக நம்ம வர போகிறோம். ஒரே ரோடு தாங்க, எங்கேயும் நீங்கள் திரும்ப வேணாம். அது மாதிரி தான் நம்ம போக போகிறோம். அண்ணா சிலையில் ஆலங்குடி ரோடு ரைட்டுங்க. அண்ணா சிலையில் அந்த யூனியன் மெடிக்கல் இருக்கும். இதில் வந்து நேராக வந்துடுங்க. இதில் நேராக வந்துடுங்க, எங்கேயும் திரும்பாதீங்க. நம்ம கடைக்கு தான் நேராக போக போகிறோம். ஃபஸ்ட்டு கட்டிங் இதுதான் ஃபஸ்ட்டு கட்டிங்கு. இந்த கட்டிங்கை நீங்கள் விட்ருங்க. இந்த கட்டிங்கை நம்ம திரும்ப வேண்டாம். அதில் நேராக வந்துடுங்க. ரைட் சைடில் வந்து ஐஸ்வர்யா இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்துடுங்க. ஐஸ்வர்யா ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டல்லாம் தாண்டி நேராக வந்தீங்கன்னா மர்லின் பல் டாக்டர் மருத்துவமனை இருக்குது. அந்த இதில் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிட்டு இந்த கட்டிங் ரைட்டில் இந்த கார்னர் பில்டிங்கில் முன்னாடி வந்து மல்லிகை கடை இருக்குங்க. முன்னாடி வந்து ஃபேமிலி ஷாப் மல்லிகை கடை இருக்கும். இந்த கட்டிங்கில் திரும்புங்க, திரும்பிக்கங்க. திரும்பினோடனே நம்ம கடை தாங்க. திரும்பினோடனே நம்ம கடை தான். வெளியில் கூண்டெல்லாம் இருக்கும், வெளியில் போர்டு இருக்கும். இதுதான் நம்ம கடை. நேராக கிளம்பி வந்துடுங்க.